மன்னிப்பு கேட்டா உடனே கொடுக்கணும். யோவான் சுவிசேஷம் பத்தொன்பதாம் அதிகாரம் முப்பத்தி நான்காம் வசனத்தை வாசிங்க.
ஆகிலும் போர் சேவகரில் ஒருவன் ஈட்டியினாலே அவருடைய விலாவிலே குத்தினான். உடனே இரத்தமும் தண்ணீரும் புறப்பட்டது.
இங்க இந்த வசனம் என்ன சொல்லுது? போர் சேவகன் ஒருவன் ஈட்டியினாலே அவருடைய விலாவிலே குத்தினான், உடனே இரத்தமும் தண்ணீரும் வந்தது. இப்ப நம்மளை அநேகர் என்ன தெரியுமா பண்ணுவாங்க? வார்த்தையினால நறுக்கு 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 நறுக்குன்னு குத்துவாங்க. உங்களுடைய வாழ்க்கையில அநேகர் யாருன்னே தெரியாதவங்களும் சரி, இல்லை பக்கத்து வீட்டில் உள்ளவங்க சரி, வைராக்கியத்திலையும் முன் விரோதனாலும் காரணம்னாலும், இல்லை உங்க தாய் தகப்பன் ஏதாச்சும் தப்பு பண்ணியிருப்பாங்க, அதனால பிள்ளைகளை வருத்தப்படுத்தக்கூடியவங்களும் இருப்பாங்க. ஏதேனும் ஒரு விதத்துல உங்களை காயப்படுத்தக்கூடியவங்க எப்பவுமே இருப்பாங்க. பரிகாசம், நிந்தைக்குரியதான வார்த்தைகள், ரொம்ப மோசமாக உங்களை சித்தரிக்கக்கூடியதான வார்த்தைகள், அவமானப்படுத்தக்கூடிய வார்த்தைகளால உங்களை குத்தலாம். ஆனா அந்த வேதம் சொல்லுது, உடனே குத்துன உடனே என்ன வந்துச்சாம்? இரத்தமும் தண்ணீரும். ரத்தத்துக்கு என்ன சொல்றாங்க? பாவங்களை மன்னிக்கக்கூடியது. அப்போ நம்மள அவங்க கொடூரமான வார்த்தை நறுக்கு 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 நறுக்குன்னு குத்தும் போது உடனே நமக்கு பாவம் மன்னிக்கக்கூடியதான தன்மை வெளியே வரும். ஏன்னா குத்தும் போது ரெண்டு திரவியம் வெளியே வருது, ஒன்று ரத்தம், இன்னொன்று தண்ணீர். எபேசியர்கள் நிருபம் ஒன்றாம் அதிகாரம் ஏழாம் வசனம் வாசிங்க.
அவருடைய கிருபையின் ஐஸ்வர்யத்தின்படியே இவருடைய இரத்தத்தினாலே பாவமன்னிப்பாகிய மீட்பு இவருக்குள் நமக்கு உண்டாயிருக்கிறது.
ம் ம் அப்ப ரத்தம் என்று சொல்லும்போது அது பாவ மன்னிப்புக்கு அடையாளமா இருக்கு. அடுத்து தண்ணி என்று சொல்லும்போது அது தேவ அன்புக்கு ஒப்பிட்டு இருக்கு. யோவான் சுவிசேஷம் ஏழாம் அதிகாரம் முப்பத்தி எட்டு முப்பத்தி ஒன்பதும் ரோமர் ஐந்து ஐந்து வாசிங்க.
வேதவாக்கியம் சொல்லுகிறபடி, என்னிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவன் எவனோ அவன் உள்ளத்திலிருந்து ஜீவ தண்ணீர் உள்ள நதிகள் ஓடும் என்றார்.
ம் ம் ம்
தம்மை விசுவாசிக்கிறவர்கள் அடைய போகிற ஆவியை குறித்து இப்படி சொன்னார்.
ம் ரோமர்கள் நிருபம் ஐந்து ஐந்து வாசிங்க.
மேலும் நமக்கு அருளப்பட்ட பரிசுத்த ஆவியினாலே தேவ அன்பு நம்முடைய இருதயங்களில் ஊற்றப்பட்டிருக்கிறபடியால்.
ம் ம் போதும். அந்த ஜீவ தண்ணீர் பரிசுத்த ஆவியானவரால் கொடுக்கப்படுகிறது. அந்த பரிசுத்த ஆவியானவரால் இருதயத்துல என்ன இருக்கணுமாம்? தேவ அன்பு, பிறர் அன்பு இருக்கும். அப்படின்னா ஒரு மனுஷன் உங்களை கொடுமையாய் பேசுமே ஆனால் நீங்கள் கிறிஸ்தவர்களாக இருக்க வேண்டும், ரட்சிக்கப்பட்டவர்களாக இருக்க வேண்டும், உடனே மன்னிக்கக்கூடியவர்களாக இருக்கும். அது நான் இதுக்கு முன்னாடி உங்களுக்கு நான் நிறைய சாட்சிகள் சொல்லியிருக்கேன். அதுலேயும் குறிப்பாக ரெண்டு ஸ்ட்ரீட் பீச்சர், அதாவது தெருக்குள்ள பிரசங்கம் பண்ணக்கூடியவங்களுடைய காரியம் சொல்லியிருக்கேன். வாங்கி பலார்னு கன்னத்தில் அரைஞ்சிருவாங்க. அது நல்லா வலிச்சிருக்கும், ஏன்னா அடி பலாருன்னு இருக்கும். ஆனா இவங்க என்ன சொல்லுவாங்க தெரியுமா? God bless you brother, I forgive. இது வெளிநாடுகளில் நடந்த சம்பவம். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக, நான் உங்களை மன்னிக்கிறேன் என்று. நம்ம என்ன செய்வோம்? கை இல்லாட்ட வரைக்கும் எப்படியாவது ஒன்ன முடியாட்ட வாயிலையாவது ரெண்டு நறுக்கு நறுக்கு நறுக்குன்னு கொடுத்து ஈட்டியை குத்துனவனுக்கு ரெண்டு ஈட்டி வச்சு நறுக்கு நறுக்குன்னு குத்திடுவோம். உண்மையா இல்லையா? அதான் உண்மை. ஆனா தேவன் சொல்றாரு, நான் உங்களுக்கு சொல்லுகிறபடி. அப்படின்னா தேவன் கிறிஸ்தவர்களாகி நமக்கு சொல்லக்கூடிய காரியம், நீங்க உடனே மன்னிக்கணும். ஏன்னா ஈட்டியால குத்தும் போது ரத்தம் வருது, தண்ணீர் வருது. அப்ப நம்ம உடனே அந்த மனுஷனுடைய பாவங்களை மன்னிக்கக்கூடியவங்களாகவும் இருக்கணும். திரும்ப அந்த மனுஷன்ட்ட சிநேகமாக இருக்கக்கூடிய தன்மை உள்ளவங்களா இருக்கணும். ஒரு மாமரம் இருக்கு, கல் எடுத்து ஓங்கி எரிஞ்சு பாருங்க, அந்த கல் சரியா பட்டுச்சுன்னா அந்த மாம்பழம் என்ன செய்யும், இல்லைன்னா மாங்காய் என்ன செய்யும், அப்படி கீழே விழுந்துரும். அதான் எடுத்துக்காட்டு. மாமரம் என்ன செய்யாதான், கல் எடுத்து இந்த எரிஞ்ச மனுஷனை எரியாதான். நீ என்னையே எரியா எரிஞ்சிட்டு போ, அன்பளிப்பு பரிசா உனக்கு என்ன தாரேன், மாங்காய் இருந்தால் மாங்காவை கொடுக்கும், மாம்பழம் இருந்தால் மாம்பழத்தை கொடுக்கும். அதே போலதான் நம்ம இருதயம் தேவ அன்பால் நிறைக்கப்பட்டிருக்கணும். ஒரு மனுஷனால எப்ப மன்னிக்க முடியும்னா அந்த மனுஷன் உண்மையிலே ரட்சிக்கப்பட்டிருக்கணும். ஒரு மனுஷன் உண்மையிலேயே பரிசுத்தாவினால் நிறைக்கப்பட்டிருக்கணும். ஒரு மனுஷன் உண்மையிலேயே ஆவியினால் நடத்தப்படணும். அப்படின்னா மட்டும்தான் அந்த சடன் ரியாக்ஷன், அதாவது டக் டக்குன்னு எதிர்பாராத விதத்தில் நடந்தா கூட அந்த ரியாக்ஷன் கரெக்டாக இருக்கும். சரி மன்னிச்சிட்டு, ஏதோ கோபத்தில் பேசிட்டா, சரி ஏதோ உனக்கு சுபாவம் அது, நீ என்னை ஏசிட்டா, சரி நல்லா இருந்திருப்போம், மன்னிக்கக்கூடிய தன்மை இருக்கணும்.